ஓம் ஜெய ஓம் ஜெய ஓம் ஜெய ஜெய ஓம். ஆத்மாவே கடவுள் அல்லது பரமாத்மா அல்லது பிரம்மா. ஆத்மாவே வெட்டவெளி. ஆத்மாவே நித்தியமானது, ரூபமற்றது, நினைவற்றது. ஆத்மாவே சாஸ்வதமானது. ஆக்கல், காத்தல், அழித்தலுக்கு காரணமாகி இவை எல்லாம் கடந்திருப்பதே ஆத்மா. நிச்சலமாகவும் பரிபூர்ணமாகவும் ஏகத்துவமாகவும் அனாதியாகவும் எங்கும் நிறைந்ததாகவும் இருப்பதே ஆத்மா. அசலமாகவும் அமரமாகவும் சாட்சிபூதமாகவும் இருப்பதே ஆத்மா. பிறப்பு, வளர்ப்பு, இறப்பதே ஆத்மா. எங்கும் பரவியுள்ளதாகவும் சூத்திரதாரியாகவும் சச்சிதானந்தமாகவும் இருப்பதுதான் ஆத்மா. ஆத்மா அனுபவமே வாழ்க்கையின் நோக்கமாகும். ஆத்ம விசாரணை, விவேகம், வைராகியங்களே ஆத்மா அனுபவம் பெற வழியாகும். மனம் தாரணை பரிபக்குவமாகுவது. மனம் பரிபக்குவமானால் ஆத்மா அனுபவம் உண்டாகும். பக்தி, ஜபம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய 5 படிகளின் மூலம் ஆத்மா அனுபவம் பெறலாம். குரு உபதேசம், குரு கடாட்சம், பிராரப்தம் ஆகிய இவைகள் ஆத்மா அனுபவம் பெறுவதற்கு மிகவும் அவசியமாகும். ஜெய ஓம்.